பாரதிய ஜனதா கட்சி மத்திய அரசுடைய பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் தமிழகம் எங்கும் நடக்கிறது. முதல் கூட்டத்தை மாநில தலைவர் அவர்களும் நமது முன்னாள் மாநில தலைவரும் புதுச்சேரி தெலுங்கானா ஆளுநருமான டாக்டர் தமிழிசை அம்மா இங்கே வந்திருக்கிறார்கள். இருவரும் சேர்ந்து தொடங்கி வைக்க வேண்டும் என்று திட்டமிட்ட அந்த கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் தலைவர்களுக்கும் மேடையில் இருக்கிற அனைத்து தலைவர்களுக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விரதம் இருந்து விரதம் முடித்து வீரத்தோடு வந்திருக்கிற தலைவன், விரதம் முடித்து வீரத்தோடு வந்திருக்கிற தலைவன். இது அண்ணாவின் தமிழகம் அல்ல, அண்ணாமலையின் தமிழகம். இது அண்ணாவின் தமிழகம் அல்ல, அண்ணாமலையின் தமிழகம். தலைவர் அவர்களே, அம்மா அவர்களே மற்றும் அனைத்து தலைவர்களுக்கும் இந்த ஏற்பாட்டை உடனிருந்து செய்து கொடுத்த அண்ணன் கராத்தே அவர்கள்.
அடுத்து இன்று தமிழகத்தில் இருக்கும் திராவிட கட்சிகளுக்கும் குறிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் சிம்ம சொப்பனமாக இருக்கும் நம் வருங்கால முதலமைச்சர் நமது மரியாதைக்குரிய இளஞ்சிங்கம், நமக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கும் நமது அன்பு தலைவர் மோடி அவர்களின் ஒரு அருமையான பட்ஜெட்டையும் மரியாதைக்குரிய நமது நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு மிக ஜனங்களுக்கு ஒரு பயனுள்ள பட்ஜெட்டை கொடுத்திருக்கும் நமது மரியாதைக்குரிய அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி அறிவிப்போம். மற்றும் பொதுமக்களுக்கும் ஒரு விளக்க உரையுமாக திராவிட கட்சிகளுக்கும் குறிப்பாக திமுகவுக்கு பதில் கொடுக்கும் இந்த பகுதியை சேர்ந்த யார் அந்த சாருக்கும் பதில் கொடுப்பார்கள் நமது மரியாதைக்குரிய தலைவர் அண்ணாமலை அவர்கள். அதே போல இப்போது நீங்கள் ஆவலுடன் எதிர்க்கும் வீர உரையாற்ற தென் சென்னை மாவட்டத்தின் சார்பாகவும் மரியாதைக்குரிய சஞ்சீவின் சார்பாகவும் மரியாதைக்குரிய தம்பி குமாரன் அவர்களும் எங்களது மரியாதைக்குரிய அக்கா தமிழிசை அவர்கள் வழிகாட்டத்தின் பேரில் மற்றும் நமது பெருங்கோட்டா பொறுப்பாளர் அண்ணன் கருநாகராஜன் அவர்களும் எங்களுக்கெல்லாம் சென்னையில் வழிகாட்டியாக இருக்கும் அண்ணன் சக்கரவர்த்தி தான் எங்களுக்கு வந்துலாம் ஒரு சென்னையில் வழிகாட்டியாக இருக்கார். அதே போல நாராயண திருப்பதி, டால்பின் ஸ்ரீதர், சூர்யா மற்றும் சுமதி வெங்கடேசன், பிரமிளா சம்பத், இந்த பகுதியை சேர்ந்த மரியாதைக்குரிய முனுசாமி அவர்களுக்கும் ஏஎன்எஸ் பிரசாத், அமர் பிரசாத் ரெட்டி மற்றும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் நமது இந்த பத்திரிகையாளர்கள் பிஜேபியோட தினந்தோறும் பத்திரிகையாளர்களும் மத்தியில் கொண்டு செல்லும் ரங்கா அவர்களையும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் வருகை வரவேற்று தலைவர் அவர்களை பேச அழைக்கிறேன்.
இந்த கிளையினுடைய பிஜேபி தலைவர் திருமதி யுவராணி அவர்கள் மரியாதை செலுத்துகிறார்.
இப்படி வாங்க. இப்படி ஒண்ணே ஒண்ணே எடுத்து.